உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் அனைத்து தாய் தமிழ் உறவுகளுக்கும் அழகான வணக்கங்கள். வணக்கம் அன்பு உறவுகளை. மராத்திய படையினரின் சூறையாடலும் கள்ளர்களின் வீரமும் அதை பற்றிய சிறு குறிப்பு உங்கள் பார்வைக்காக. கிபி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொன்னாம் ஆண்டு தெற்கு நோக்கி பெரும் படையுடன் கிளம்பிய மராத்தியர்களின் படை வட தமிழகத்துக்குள் புகுந்து சூறையாடலை தொடங்கியது. மராத்தியர்களின் படையெடுப்பை நேரில் கண்ட புதுச்சேரி பிரெஞ்சு அரசின் உயர் அதிகாரியான ஆனந்தரங்க பிள்ளை தன்னுடைய குறிப்பில் பல தகவல்களை விவரித்துள்ளார். அதன்படி தெற்கே ஆயிரம் குதிரைகளில் புறப்பட்ட மராட்டியர்கள் வரும் வழிகளில் முப்பது நாற்பது குதிரைகளை திருப்பாதிரி புலியூருக்குள்ளே, அதாவது இப்போது உள்ள கடலூருக்குள்ளே அனுப்பி கொள்ளையடித்தனர். வழிப்போக்கர்களை வழிமறைத்து கொள்ளையடித்தனர். மஞ்சக்குப்பத்திற்கு வந்து அங்குள்ள வீடுகளில் கொள்ளையிட்டனர். தென்னல் கிருஷ்ண ரெட்டியாரையும் இன்னும் சிறிது பேரையும் பிடித்து அவமரியாதை செய்தனர். பிறகு சதுரங்கப்பட்டினத்திற்குள் சென்று அங்கிருந்த டச்சு கோட்டையை தாக்கினர். அதன்பின் வருகின்ற வழிகளில் கிராமங்களை கொள்ளையிட்டு கொண்டு பெண்களை கெடுத்து விட்டும் வழிநெடுக கொள்ளையடித்து கொண்டே போனார்கள். இவ்வாறு ஆனந்தரங்கம் பிள்ளை மராத்தியர்களின் கொள்ளை சம்பவம் பற்றி குறிப்பிட்டுள்ளார். இத்தகைய அபாயகரமான மராத்தியர்கள் கிபி ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு மதுரை வரை படையெடுத்து வந்து நாட்டை சூறையாடினர். மார்ச் மாதம் ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தஞ்சாம் ஆண்டு திருச்சிராப்பள்ளி மற்றும் புதுக்கோட்டை பகுதிகளில் புகுந்து சூறையாடத் தொடங்கினர். ஆவூரில் இருந்த கிருஷ்ண மிஷினரிகள் குன்னம்பட்டியில் கள்ளர்களின் பாதுகாப்பில் சரணடைந்தனர். மலைப்பட்டியைச் சேர்ந்த மக்கள் தங்களது உடைமைகளுடன் நார்த்தாமலை பகுதிக்கு இடம்பெயர்ந்தனர். ஒரு மாத காலத்திற்கு பின் மராத்திய படையை திருச்சியில் இருந்த முகலாயர்களின் படையும் கள்ளர்களின் படையும் சேர்ந்து தாக்கியது. மராத்தியர்களின் முகாம்களை கள்ளர்கள் தாக்கி தரைமட்டமாக்கினார்கள். மராத்தியர்கள் கொள்ளையிட்ட பொருட்களை கள்ளர்கள் மீட்டு மக்களிடம் அளித்தனர். தஞ்சை மற்றும் ராம்நாடு பகுதியில் கொள்ளையிட்ட சுமார் மூவாயிரத்து மராத்தியர் படையினரை கள்ளர்கள் விரட்டி அடித்து அவர்கள் கொள்ளையடித்த செல்வங்களை மீட்டனர். கள்ளர்களின் தாக்குதலில் பிழைத்த மராத்தியர்கள் தங்களது அடையாளத்தை மறைத்து மாறு வேடத்தில் உயிர் தப்பினர். மராத்தியர்களின் கொடூர தாக்குதலில் இருந்து மண்ணையும் மக்களையும் கள்ளர் படையினர் காப்பாற்றியதாக மதுரை மிஷனரி குறிப்புகள் எடுத்துரைக்கின்றன. ஆதாரம் General History of Pudukkottai State volume ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினாறு பக்கம் நூற்றி எண்பத்தாறு. ஆனந்தரங்க பிள்ளை நாட்குறிப்பு பாகம் ஒன்று. நன்றி இளையர் பெருமகன். மேலும் பல மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட உண்மை வரலாற்றை தெரிந்து கொள்ள போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து லைக் மற்றும் ஷேர் செய்யவும். அப்படியே அருகில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் செய்து தொடர்ந்து இணைந்திருங்கள் போர்க்குடி கள்ளர் யூடியூப் சேனலுடன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.